ஏற்காடு கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நாளை நாளை thirty one five two thousand nineteen அன்று நடைபெறவுள்ளது, இனாகிரேட் செய்யப்பட உள்ளது. இந்த மலர் கண்காட்சிக்கும் மற்றும் கோடை விழாக்கு பல்வேறு முன்னேற்பாடுகள் பணிகள் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் டூரிசம் டிபார்ட்மெண்ட், ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மற்றும் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சார்பில் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பூக்கள் வந்து நம்ம ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேற்பட்ட பாட்ஸ்ல வந்து வளர்த்துருக்குறோம். அந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா more than twenty five to thirty வகையான இந்த பூக்கள் வந்து two lakh fifty thousand flowers வந்து நம்ம க்ரோ பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏழு மிக அருமையான ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ரெடி பண்றதுக்காக ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம். இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் வந்து மிக ஒரு மகிழ்ந்த வகையில் வந்து இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து ஏற்பாடு செய்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெட் ஷோ மற்றும் பாரம்பரிய விளையாட்டு போட்டிகள் மற்றும் போட்டோகிராஃபி காம்படிஷன் மற்றும் ஆரோக்கிய குழந்தைகள் காம்படிஷன், இந்த மாதிரி பல்வேறு காம்படிஷன்ஸ் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணிகளுடைய நலனுக்காக வந்து பல்வேறு அடிப்படை வசதிகள் வந்து குறித்து ஆய்வு மேற்கொண்டு குடித்தண்ணீரும் கிளீன்லினஸ், குப்பை வந்து அகற்றுதல் மற்றும் குடித்தண்ணீர் ப்ரொவைட் பண்றதில் மற்றும் பல்வேறு ஒரு ரீசனபிள் ரேட்ல வந்து அங்கே தங்குவதற்காக வசதி செஞ்சு கொடுக்கறது மற்றும் இம்பார்ட்டன்ட் வியூ பாயிண்ட்ஸுக்கு போகக்கூடிய ரோட்ஸோட பேட்ச் ஒர்க் வந்து செய்யக்கூடிய விஷயங்களும் நம்ம செஞ்சிருக்கிறோம். ஸோ கண்டிப்பா இந்த வருஷமும் வந்து போன வருடம் மாதிரி இந்த ஏற்காடு கோடை விழாக்கு வந்து பல்வேறு சுற்றுலா பயணிகளும் அதுக்கு பயன் பயனடைய வேண்டும், மகிழ்ந்த வேண்டும்ங்கிறது கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், துவக்க விழா யார் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க?
லாஸ்ட் டைம் போன பண்ண மாதிரி நம்ம டிராஃபிக் ஒன் வே டிராஃபிக் வந்து ஆக்க போறோம். உங்களுக்கும் தெரியும், லாஸ்ட் டைம் ஒரு மிக சிறப்பான முயற்சியில் வந்து ஆக்சிடென்ட் ஃப்ரீ, எந்த ஒரு ஆக்சிடென்ட் இல்லாமல் கோடை விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. அதே சேம் டிராஃபிக் ரெகுலேஷன் இந்த வருஷமும் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். கீழே இருந்து மேலே போகும்போது நம்முடைய கோரிமேடு சைட்ல இருந்து வந்து கீழே இருந்து மேலே போகும், குப்பனூர் வழியில இருந்து கீழே இறங்குறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். பார்க்கிங்காகவும் அடிக்குவேட் வசதிகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது.
மேடம், அமைச்சர் யாராவது வராங்க துவக்க விழா?
இது வரைக்கும் கன்ஃபர்மேஷன் வந்த உடனே வந்து உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம்.
வாகன
ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல வருது, அதனால அதுக்கு வந்து பல்வேறு ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறது. ஒரு அளவுக்கு மேல நமக்கு வந்து அந்த ரோடு எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கம்மி இருக்கிறது. ஆனாலும் இருக்கக்கூடிய ரோடு வந்து சரியான முறையில் ரிப்பேர் பண்றதுக்காக அனைத்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
மேடம்,
இப்ப இந்த சேலத்துல இருக்கு, அதை நம்ம என்ன நடவடிக்கை?
போர்க்கால அடிப்படையில் வந்து குடிநீர் பற்றாக்குறைக்கு வந்து ஒரு தீர்வு காண வேண்டும். அதற்காக முன்னேற்பாடு பணிகள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம். அதனால தான் இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய அளவுக்கு வந்து இஷ்யூ வராத வண்ணம் வந்து நம்ம தடுத்துட்டு இருக்கிறோம். அங்கங்க வந்து உங்களுக்கும் தெரியும், அதிகமான அளவில் வந்து கேல் விண்ட்ஸ், இந்த சூறாவளி காற்று வீசும்போது ஏதாவது ஒரு இடத்துல வந்து இபி வந்து ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னா அதனால வந்து டாட் குடித்தண்ணீர் வந்து அந்த பைப் லைன் பர்ஸ்ட் ஆகி ஷட் டவுன் ஆனதுனால தான் ஒரு சில ஏரியால வந்து ஒன் ஆர் டூ டேஸ் இந்த குடித்தண்ணீர் வந்து துண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வந்தது. ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு ஏரியால வந்து டாட் போர்டு ஆஃபீஷியல்ஸும் இபி ஆஃபீஷியல்ஸ், நம்மளுடைய லோக்கல் பாடி ஆஃபீஷியல்ஸ் இணைந்த ஒரு குழு ஒவ்வொரு ஜோனல் டெப்டி பிடிஓ தலைமையில வந்து இந்த குழு போட்டிருக்கிறோம். ஸோ எங்கே வந்து இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வருதோ உடனுக்குடன் அதை அட்டென்ட் பண்ணிட்டு பொதுமக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பு வராத ஒன்றும் பார்க்குவதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
தண்ணி அதிக விலைக்கு வித்துட்டு இருக்காங்க மேடம். இந்த வறட்சியை பயன்படுத்தி லாரிலையும் சரி, கேன்லையும் சரி.
இது வரைக்கும் நாலு கிரிமினல் கேசஸ் வந்து நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கிறோங்க. ஸோ யாரும் வந்து கமர்ஷியல் யூஸ் ஆஃப் வாட்டர் வந்து இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அவ்வாறு யாரும் செய்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்க அவங்க மேல வந்து மிக மிக கடுமையான ஆக்ஷன் எடுக்கப்படும். பொதுமக்கள் அனைவருக்கும் வந்து ஊடகங்கள் மூலமாக நான் மீண்டும் ஒரு முறை வந்து வேண்டுகிறேன், இந்த வறட்சி நேரத்தில் வந்து அனைவரும் குடி தண்ணீர் வந்து சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். ஒரு சில பொதுமக்கள் வந்து மோட்டார் வச்சுட்டு முன்னாடியே வந்து தண்ணி எல்லாமே சக் பண்ணிட்டோம்னா கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ரிமோட் டேலண்ட் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தண்ணி போகாத ஒரு சூழ்நிலை வந்து வரும். அதனால் பொதுமக்கள் ஆகிய அனைவரும் மோட்டார் வச்சு தண்ணி சக் பண்றதும் அல்லது இந்த மாதிரி ஒரு வேஸ்டேஜ் பண்ணக்கூடியது வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்க வேண்டும் என்பது நான் வேண்டிக்கிறேன்.
ஏற்காடு வந்து லேடிஸ் பெட்டர் ரோடு தயார்படுத்தி
ரிப்பேர் பண்றதுக்காக அனைத்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
மேடம், இந்த கிரிமினல் வழக்கு எதுக்கு எதுக்காக பண்ணி தண்ணி உறிஞ்சதுங்கிறதுக்காக?
இரண்டு இடங்களில் வந்து நம்மளுடைய பஞ்சாயத்து தண்ணீர் சோர்ஸ்ல இருந்து ஒரு அது ஸ்டீல் பண்ணிருக்கிறாங்க. ஸ்டீல் பண்ணிருக்காங்க வந்து பஞ்சாயத்துக்கே தெரியாம வந்து அங்கிருந்து வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதன் மேல வந்து கிரிமினல் கேஸ் போட்டிருக்கிறோம். ஒரு சில ஏரியால வந்து பஞ்சாயத்து ஆஃபீஷியல்ஸ்க்கு தெரிஞ்சும் அந்த மாதிரி ஏதாவது நடக்குது அப்படின்னா பஞ்சாயத்து ஆஃபீஷியல் மேலும் ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
மேடம், ஏற்காடு.
மேடம், இப்போ வெளியூர் வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள்லாம் வந்துக்கிட்டு அங்கங்கே மதுபானங்களை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த சுற்றுலா.
எல்லாம் வீட்டில் காலேஜ் இருக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டு போறாங்க போல இருக்கு. வண்டி ஒரு புதுசா போகுது.
இந்த வருஷம் பில்டிங் அது இதுன்னு எதுவும் வைக்கல போல இருக்கு.
சும்மா போய்க்கிட வேண்டியதுதான்.
ம்.
Win win news win T V.
முதல்ல தெரியாம மேட்டர் பண்ணிட்டுருவாங்க.
எல்லாம் வேஸ்ட்டு.
அவங்களாவது சந்தோஷமா இருக்குதுங்க. நாங்களே வந்து ஏமாந்துட்டோம்.
எல்லாம் இங்கே இங்கேயே கலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
அப்படின்ட்டு போயிட்டேன்.
அழகு மரம்னா பனை மரம் இல்ல, அழகு மரம் தான்.
வீட்டில் பேசாமல் காம்பவுண்ட் சுவருக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சிடலாமான்னு பார்க்குறேன். அது அப்படியே வேரோட பிடிக்கிட்டு போயிடலாம்.